அனைவருக்கும் வணக்கம். நேர்களால் நான் நேர்களுக்காக நான் வி எஸ் ரோமா. அதாவது காதில் வாங்கினால் முன்னேற்றம். இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். அதாவது ராகேஷ், முகேஷ். இருவரும் ஒரே நிறுவனத்தில் வேலையை தேடிக்கொண்டிருந்தார்கள். தோல்வியே தான் இருந்தது. ராகேஷ் சொன்னான், இப்போ ரொம்ப கஷ்டம் வேலை கிடைப்பது. எதிர்மறையாக பேசினான். முகேஷ் சொன்னான், ஆங்கில பேச்சாற்றலை வளர்த்துக்கொள், நல்லதை மட்டும் காதில் வாங்கு, முன்னேற்றம் கிடைக்கும் என்றான். அவன் என்ன பண்ணான், தன்னோட குறையெல்லாம் சரி செய்ய தொடங்கினான். அவனுக்கு ஒரு சிறந்த நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. எதிர்மறையான பேச்சுக்களை தள்ளி போட்டான். அதாவது ஒருத்தர் முன்னேறுவதற்கு நம்ம குறைகளை சொல்பவர்களை நாம் நல்லவர்களாக நினைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நம்மளை செதுக்கிக் கொள்ள முடியும். சிறியவர்கள் கொன் சொன்னாலும் நல்லதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகமாக பேசக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி.